திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. ஐந்தெழுத்து பதிகத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் ஐந்தாவது பாடல், ஆறாவது பாடல் இவற்றை சிந்திப்போம். இப்போ ஐந்தெழுத்து பதிகத்தை சொன்னா ஏதோ முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பாக்குறோமே. இந்த உலகத்துல நம்ம வாழ்கின்ற பொழுது எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியும் வரும் இல்லையா? நிச்சயமாக நாம் இங்க இருக்கின்ற வரை நல்ல ஒரு அனுபவத்தை, இறை வழிபாட்டோடு கூடியதான ஒரு நல்ல சூழலை பெற முடியும். அதை ரொம்ப அருமையோடு இந்த ஐந்தெழுத்து பதிகம் நமக்கு காட்டுகின்றது. இந்த பாடல்ல பொறுத்த வரைக்கும் எல்லாமே அஞ்சு என்ற அந்த ஐந்தினுடைய சிறப்பு நமக்கு காட்டப்படுகிறது இல்லையா? பஞ்சபூதங்களால் ஆனதுதானே இந்த உலகம். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆகி நமக்கு இந்த உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனதுதான். அப்ப அந்த அஞ்சு பூதங்களாலான உடம்பு கொண்டு இந்த ஐந்து பூதங்களாலான இந்த உலகத்தை நாம் அனுபவிக்கின்றோம். அதுல ஐந்து பொழில்கள் இல்லையா? அந்த அவற்றிலே இருந்து நாம் பெறக்கூடிய அனுபவங்கள் இவையெல்லாம் சிறப்பாக அமையும் என்ற வகையிலே ஐந்தினுடைய ஐந்து என்ற எண்ணிக்கையிலே அமைந்த பொருள்களின் சிறப்பை காட்டி இவையெல்லாம் அமைந்திருப்பது ஐந்தெழுத்திலே என்று உணர்த்துகின்றார். அதுல முதல்ல நமக்கு காட்டுவது என்னது அப்படின்னு சொன்னா, மன்மதனுடைய அந்த அம்புகள், மலர் அம்புகள். அப்ப உலகம் ஒரு மலர்களால் ஆனது. அப்ப மலர்கள் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு ஆனந்தத்தை காட்டுது. மலர்ந்து இருப்பது இல்லையா? அப்ப ஒரு மலர்ச்சி, ஒரு பூப்பு அப்படிங்கிறதே இந்த உலக வாழ்விலே ஒரு நல்ல அமைப்பை நமக்கு உணர்த்துவது. அப்படிப்பட்ட ஐந்து பூக்கள் மன்மதனுடைய அம்பாக இருப்பவை தாமரை, அசோகு, மாம்பு, முல்லை, கருங்குவளை இவற்றை மன்மதனுடைய ஐந்து பூக்களாக சொல்லுவார்கள். அது நல்ல தேன் துளிர்க்கின்ற மலர்கள். இந்த கொங்கு அலர் மன்மதன் வாளி, வாளினா அம்பு, அது ஐந்து. அகத்து அங்குள்ள பூதமும் அஞ்சு. நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற பூதங்களும் ஐந்து. இந்த உலகமும் ஐந்து. பொழில்கள் ஐந்து. பொழில்கள்னா நமக்கு காடு முதலானவை. இதெல்லாம் ஐந்து வகையான வயல்களிலிருந்து நமக்கு பொருள்கள் கிடைக்கின்றன. அந்த வகையிலே ஐம்பொழில்கள். இவை எம்பெருமானை உணர்த்தி நிற்பவை. இப்படி எப்படி எம்பெருமானை உணர்த்தி நிற்கின்றன? இறைவனோடு தொடர்புடையதாக இருப்பது ஐந்து தலை நாகம் இல்லையா? அப்ப எம்பெருமானுடைய உருவத்திலே அங்கே இருக்கின்ற அந்த நாகம் என்பது நம்ம இந்த உயிர் வர்க்கத்தை உணர்த்துவது. இறைவன் தன்னோடு இணைத்து வைத்துக் கொண்டான் உயிர் வர்க்கத்தை, அவற்றோடு அத்துவிதமாக இருந்து அருள் செய்கின்ற தன்மை. அதைத்தான் இத காரைக்காலம்மையார் என்னுடைய அற்புத திருவந்தாதியிலே பல பாடல்களிலே இந்த பக்குவமில்லாத ஆன்மாக்கள்னாலும் அவற்றிற்கு அவன் அருள் செய்கின்ற தன்மையை இந்த நாகத்திலே வைத்து காட்டியிருப்பார். அது தங்கரவின் படம் 5, அது படம் எடுத்து நிற்கின்ற பொழுது அது அங்கேயும் எண்ணிக்கை 5ஆக அமைகிறது. இவ்வளவு மட்டுமா? இந்த ஐந்தெழுத்தை அந்தியிலே யார் யார் இங்கே அமர்ந்து சொல்லுகிறார்களோ அவர்கள் இந்த உருத்திராக்க மாலை கொண்டு அதனை ஐந்தெழுத்தை சொல்லுவதும் உண்டு, அவர்கள் விரல் கொண்டு சொல்லுவதும் உண்டு. விரல்களிலே வைத்து எண்ணுகின்ற தன்மை என்பது ஒரு தனிச்சிறப்புன்னு சொல்லலாம். அதை அவர்கள் அந்த தம் கைக்குள்ளே, அந்த கைக்குள்ளேயே அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை கொண்டு அவர்கள் உச்சரிக்கின்ற தன்மை இதை வைத்து இந்த இடத்திலே காட்டியிருக்கிறார். அஞ்சும் தம்முடைய அங்கையில் ஐவிரல், அந்த 5 விரல், அந்த 5 விரலிலே இருக்கின்ற அஞ்செழுத்து என்பதாக மந்திரத்தை உச்சரிப்பவர்களுடைய கை விரல்களும் 5, அந்த மந்திரத்திலே உள்ள எழுத்துக்களும் 5 என்பதாக காட்டி நமக்கு அந்த 5 எழுத்துகளும் எங்கு வரைக்கும் இட்டு செல்வன என்பதையெல்லாம் வேறு சில பாடல்களிலே நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். அவற்றோடு சாத்திர நூல்களிலே தான் அந்த 5 எழுத்துக்களும் நம்மை எம்பெருமானுடைய திருவடி வரை இட்டு செல்லுகின்ற தன்மையை எல்லாம் சாத்திர நூல்கள் விரிவாக எடுத்து சொல்லும். அப்படிப்பட்ட பாடல் இந்த கொங்கலர் வாழி ஐந்து அகத்து அங்குள பூதமும் அஞ்சு ஐம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடைய அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே என்று இந்த ஐந்தாவது பாடல் சொல்ல, ஆறாவது பாடலானது எந்த நிலையிலும் இந்த அஞ்செழுத்தானது நமக்கு துணை நின்று நம்முடைய துன்பத்தை நீக்கும்ங்கிறத ரொம்ப அருமையோடு சொல்லிட்டார். ஆக நமக்கு இடர் வருகின்றது அப்படின்னா அது வந்தா வந்துட்டு போகுது. வருகின்ற நிலையிலே நாம் நினைக்க வேண்டியது அஞ்செழுத்தினை. அததான் இந்த பாடல்ல நமக்கு அழகா உணர்த்துகிறார். தும்மலானாலும் இருமலானாலும் அது தொடர்ந்து வந்தாலும் சரின்னா என்ன அர்த்தம்? அது எப்பொழுது தொடர்ந்து வரும்? நமக்கு உடம்பிலே நோய் வருகின்ற பொழுது. ஆக தும்மல் இருமல் தொடர்ந்த பொழுதினும் வெம்மை நரகம் விளைந்த பொழுதினும், நாம் செய்த முன்பு பல பல பிறவிகளிலே செய்த வினை பயனா ஏதோ ஒரு நரகம் வருதா, வந்துட்டு போட்டோம். இம்மை வினை அடர்த்து எய்தும் பொழுதினும், இப்ப நாம் செய்கின்ற வினையானது அடர்ந்து வந்து நம்மை பாதிக்க போகின்றதா, அப்படி இருந்தாலும் எப்படியே ஆனாலும் அம்மையினும் சரி துணையாக இருப்பது அஞ்செழுத்து, நாம் கவலையே பட வேண்டியது இல்லை என்பதை இந்த பாடலானது நமக்கு உணர்த்துகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஐந்தெழுத்தை நாம் சொல்லுகின்ற பொழுது, இந்த ஐந்தெழுத்து பதிகத்தை நாம் உச்சரிக்கின்ற பொழுது அது நல்ல எண்ணத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே வினையிலிருந்து விடுவிக்கும் முதல்ல. அடுத்து வினை மேலும் ஏறாத வண்ணம் நம்மை காக்கும். அப்படி இருக்கிறதுனால அம்மைக்கும் துணையாக இருக்கிற இந்த அஞ்செழுத்து இருக்கின்றது நம்முடன் என்பதனால் இதுக்கு முன்னாடி நாம் செய்த வினைகள் எல்லாம் என்னென்னதோ தெரியாத அதன் வழி ஏதேனும் வந்தாலும் பரவாயில்லை, அதை கண்டு நாம் அஞ்ச வேண்டியதில்லை என்பதை இந்த இடத்துல ரொம்ப தெளிவோடு நமக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆக தும்மல் இருமல் தொடர்ந்து வந்த போதும் சரி, இல்ல கொடுமையான நரகத்துக்கு கொண்டு போய் போட்டாலும் சரி, முன்பு நம்ம செய்த வினையானது இங்க வந்து வர்த்துகின்ற வகையில வந்தாலும் சரி, அடுத்த பிறவியில வரும்னு நினைத்தாலும் சரி, ஆக நமக்கு துணையாக இருப்பது அஞ்செழுத்து. அம்மையினும் துணைனா அப்படின்னு அந்த வார்த்தை அருமையுடையது. அம்மை அப்படின்னா அடுத்த பிறவி இல்லையா, அடுத்த பிறவியோட மறுமை. அம்மைனா எம்பெருமானுடைய திருவடியையே அடையக்கூடிய நிலை. அந்த நிலையிலையும் நமக்கு துணையா இருக்க போறது அஞ்செழுத்து தான் என்பதனால் அங்கேயும் துணை எல்லா இடத்திலும் அந்த உம் அம்மையினும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையானது நமக்கு சிறப்புடையதாக எல்லா நிலையிலும் நமக்கு துணையாவது அஞ்செழுத்துன்னு காட்டிட்டு இன்னொரு ஒரு அருமையான சிறப்பு என்னன்னா, நமக்கு இந்த உலகத்துல ரொம்ப மிகச்சிறந்த துணை யார் அப்படின்னா அம்மா தான் இல்லையா? அம்மா தானே நமக்கு மிகச்சிறந்த துணை. எந்த ஒரு உயிர் வர்க்கமானாலும், ஒரு பறவையானாலும், ஒரு விலங்கானாலும், மனிதர்களானாலும், யாரே ஆனாலும் அம்மாவை மாதிரி ஒரு துணை இருக்க முடியாது. அப்ப இங்க ஞானசம்பந்தர் என்ன சொல்றார், அம்மாவை காட்டிலும் அம்மையினும் அப்படிங்கிறப்போ அம்மாவை விட சிறந்த துணையாக இருப்பது இந்த அஞ்செழுத்து, அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று உணர்த்துகின்றார். அப்படிப்பட்ட அஞ்செழுத்தை அஞ்செழுத்து பதிகத்தின் வழி நாம் உணர்ந்து நாம் சொல்லி இந்த வாழ்விலே மிக உயர்ந்த நிலையை நாம் அடைவோம். திருச்சிற்றம்பலம்.